உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இயற்கை மருத்துவ விஞ்ஞானிகளால் நீண்ட ஆய்வுக்குப் பின் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை பொக்கிஷம் எலிக்சர்மிக்ஸ் ஹார்ட் அட்டாக் பயமா பகவாதமா சர்க்கரை நோயா கற்பப்பை கோளாரா இனி கவலை வேண்டவே வேண்டாம் பன்னிரண்டு வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் தெய்வீகமான பொருள்கள் அடங்கிய மூலிகைகளின் ராஜா எலிக்சர்மிக்ஸ் வந்துவிட்டது சிறப்பு பயன்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது ஆரோக்கியமான செரிமானத்தை தூண்டும் தொப்பையை குறைக்க உதவும் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எடை குறைப்பை ஊக்குவிக்கிறது பல் சொத்தையை தடுக்கும் இதய செயல்பாட்டை மேம்படுத்தும் ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது கல்லீரலை பாதுகாக்கிறது நச்சுத்தன்மையை நீக்குகிறது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது மன அழுத்தத்தை சரி செய்கிறது கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்கிறது நிவாரணம் தருகிறது இரத்த அணுக்களை உருவாக்குகிறது தசைகளை நினைவாற்றலை அதிகரிக்கிறது ஒற்றை தலைவலியை குணப்படுத்துகிறது இரும்புச்சத்து குறைபாட்டை சரி செய்கிறது கொலாஜனை உருவாக்குகிறது வாத நோயை கட்டுப்படுத்துகிறது தூக்கமின்மையை மேம்படுத்துகிறது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிறது திசுக்களை சரி செய்கிறது எலும்புப்புரை நோயை தடுக்கிறது நார்சத்து உள்ளது சிறுநீரக தொற்றை சரி செய்கிறது இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது செல்களின் சேதத்தை தடுக்கிறது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது தைராய்டு பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு சிறுநீரக கற்களை நீக்குகிறது புரோஸ்டேட் சுரப்பி வீக்கத்தை சரிசெய்கிறது மலச்சிக்கலை சரி செய்கிறது பௌத்திரம் மூலத்திற்கு சிறந்த தீர்வு ஒவ்வாமையை சரி செய்கிறது தோல் நோய்களுக்கு தீர்வளிக்கிறது மேலும் உடலெங்கும் உள்ள கொழுப்பை வெளியேற்றி நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது எழுபது எண்பது வயதுக்காரரையும் இருபத்தி ஐந்து வயது போன்ற சக்தி உள்ள இளைஞராக மாற்றுகிறது இதயம் நுரையீரல் கல்லீரல் கணயம் சிறுநீர்ப்பை போன்ற உறுப்புகளை பாதுகாக்கிறது சர்க்கரை நோய் வருவதை முன்கூட்டியே தடுக்கிறது குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் அளிக்கிறது பெண்களின் வெள்ளைப்படுதல் மாதவிடாய் பிரச்சனைகள் தேவையற்ற ரோமங்கள் வளர்தல் போன்றவற்றை தடுக்கிறது முக அழகு உடல் அமைப்பு கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுகிறது ஆண் பெண் மலட்டுத்தன்மையை நீக்குகிறது ஆண்மை என் பெண்மை குறைபாடுகளை சரி செய்கிறது விந்தணு எண்ணிக்கை பூஜ்யமாக இருந்தாலும் அதிகப்படுத்துகிறது மார்பக புற்றுநோய் கற்பப்பை புற்றுநோய் இரத்த புற்றுநோய் எலும்பு புற்றுநோய் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நோய்களுக்கு தீர்வு இந்திய அரசின் FSSAI ஏஐ சான்றிதழ்வுடன் முழு பாதுகாப்பு இலவச ஆலோசனைக்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வுக்கு மிக்ஸை உட்கொள்வோம் முழு ஆரோக்கியம் பெறுவோம்